அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்மளுடைய இந்த Quran Class மிக அழகா சிறப்பான முறையில போயிட்டு இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? அப்போ நம்மளுடைய இந்த கிளாஸ்ல இதுவரைக்கும் அதிகமான பாடங்கள் முடிஞ்சிருக்கு, கரெக்டா? அதுல அதிகமான சந்தேகங்கள் கேட்கறது இருக்கட்டும், அது ஒரு புறம் இருக்கான். மற்றவர்கள் சில என்ன செய்யறான்னு சொன்னா, இதனுடைய கித்தாபுகளை அனுப்பி வைங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னதுதான், இந்த கித்தாபு உங்களுக்கு பிடிஎஃபா வேணா சென்ட் பண்ணலாம், புரிஞ்சுச்சா? ஒரு பிடிஎஃப் ஃபைலா உங்களுடைய மொபைலுக்கே நான் அனுப்புவேன். என்னுடைய வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். ஆனா சிலர் கேட்கறது எனக்கு இந்த கித்தாபே வாங்கி தாங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ அந்த சமயத்துல நான் வெளியூர்ல இருக்கிறேன், அது செட் ஆகாது. உங்களுடைய ஊர்கள்ல இந்த நூறானி காய்தான்னு சொல்லி விசாரிச்சாலே போதும், இது பெரும்பாலான இடத்துல இருக்கிறது தான். உங்களுடைய ஊர்கள்ல வாங்கிக்கோங்க. அதுவும் இல்லாத பட்சத்துக்கு, எதுவும் எல்லாமே ட்ரை பண்ணி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பட்சத்துக்கு நான் உங்களுக்கு எடுத்து வாங்கி அனுப்பி தரேன், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நம்மளுடைய பாடங்கள் என்னன்னு சொன்னா, இது வரைக்கும் தன்வீன், அதாவது தோ ஜபர் முடிஞ்சிருக்கு, கரெக்டா? தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ், இந்த மூணினுடைய பாடத்தையும் பார்த்திருக்கிறோம். அதுல தோ ஜபர் ஃபுல்லா முடிச்சிருக்கிறோம். இப்போ தோ ஜேர் அதை தான் நம்ம இங்க பார்க்க போறோம், சரிங்களா? தோ ஜபர்னா ஒரு தாட்டி திருப்பியும் விளக்கிடுறேன். என்னன்னு சொன்னா இரண்டு ஜபர் இருக்கும், அதுல ஒரு ஜபர் நம்ம நம்மளுடைய எழுத்துக்கு முதல் எழுத்துக்கு கொடுத்துடணும். ரெண்டாவது ஜபர் என்னன்னு சொன்னா பக்கத்துல ஒரு நூனே சாக்கின், சுக்குன் பெற்ற ஒரு நூன் இருக்கிறதாக மனசுல நினைச்சுக்கணும். அதுதான் தோ ஜபர். தோ ஜேர் அப்படின்னு சொன்னா இன்னைக்குள்ள பாடத்துக்கு என்னன்னா அதேதான், ஒரு முதலாவது ஜபர் நம்ம கீழே ஒரு எழுத்துக்கு கீழே ஜேர் இருக்குன்னு நினைச்சிட்டு ரெண்டாவது அந்த ஜபர் இருக்குது, அது சுக்குன் பெற்ற நூனா நினைச்சுக்கணும். புரிஞ்சுதா? தோ ஜபருக்கு எப்படி நினைச்சோமோ அதே மாதிரிதான் தோ ஜேருக்கும். வாங்க பாடத்துக்குள்ள போவோம், அப்பதான் உங்களுக்கு புரியும். நம்ம தோ ஜபர் பார்த்திருக்கிறோம், கரெக்ட் தானே? தோ ஜபர்னா என்னது? ஒரு ஜபர் இந்த தாவுக்கு கொடுத்துட்டு ரெண்டாவது ஜபர் என்னது, ஒரு சுக்குன் பெற்ற ஒரு நூனா நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், கரெக்டா? இப்போ அதே மாதிரிதான் தோ ஜேர். தோ ஜேருங்கிறது ஒரு ஜபரை இதுக்கு கொடுத்துடணும், ரெண்டாவது ஜபரை சுக்குன் பெற்ற ஒரு நூன் பக்கத்துல இருக்கிறதா நம்ம நினைச்சுக்கணும். இந்த இடத்துல ஒரு சுக்குன் பெற்ற நூன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கணும். காரணம் இந்த தோ ஜபர் தோ ஜேர் இது இருக்கிறதுனால. அப்போ இது இப்படி வச்சுன்னு சொன்னா நம்ம எப்படி வாசிக்கிறது? தா நூன் ஜேரு தின், புரிஞ்சுதா? தா நூன் ஜேரு தின் எப்படி வாசிக்கிறோமோ அதே தான் இதையும் வாசிக்கணும், புரிஞ்சா? இங்க இருங்க, எக்ஸாம்பிள் கரெக்டா போட்டிருக்காங்களா? இங்கே தா போட்டிருக்கிறாங்க, பக்கத்துல நூன் போட்டிருக்காங்க, அதுல சுக்குன் பெற்று இருக்குது, கரெக்டா? உங்களுக்கு புரியுதா? தா நூன் ஜேரு தின் இது எப்படி வாசிக்கிறோமோ அதே மாதிரிதான் இதையும் வாசிக்கணும். தா தோ ஜேரு தின் அப்படின்னு வாசிச்சிடணும்.
பாடத்தை கவனிங்க. இங்க தோஜேருக்குரிய பாடம், சரிங்களா? ஒரு எழுத்துக்கு கீழே இருக்கணும், ரெண்டு ஜபர். அதாவது தோன்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், தோனா இரண்டு உருதுல, ஏக் தோ தீன், அதுல உள்ள தோ தான் இது, இரண்டு ஜபர் தோ ஜேர் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அலிஃப் தோ ஜேரு தின், பா தோ ஜேரு சாரி அலிஃப் தோ ஜேரு இன், பா தோ ஜேரு பின், தா தோ ஜேரு தின், சா தோ ஜேரு சின், ஜா தோ ஜேரு ஜின், ஹா தோ ஜேரு ஹின், ஹா தோ ஜேரு ஹின், தால் தோ ஜேரு தின், தால் தோ ஜேரு தின், ரா தோ ஜேரு ரின், ஜா தோ ஜேரு ஜின், சீன் தோ ஜேரு சின், ஷீன் தோ ஜேரு ஷின், ஷாத் தோ ஜேரு ஷின், லாத் தோ ஜேரு லின், தோ தோ ஜேரு தின், லோ தோ ஜேரு லின், ஐன் தோ ஜேரு இன், கைன் தோ ஜேரு கின், ஃபா தோ ஜேரு ஃபின், காஃப் தோ ஜேரு கின், காஃப் தோ ஜேரு கின், லாம் தோ ஜேரு லின், மீம் தோ ஜேரு மின், நூன் தோ ஜேரு நின், வாவ் தோ ஜேரு வின், ஹா தோ ஜேரு ஹின், ஹம்சா தோ ஜேரு இன், யா தோ ஜேரு இன். இதுவும் யா, யா தோ ஜேரு இன். இப்போ இந்த தோசேரை வச்சு நம்ம எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறத பழகி இருக்கிறோம். கரெக்டா? உங்களுக்கு புரியலன்னு சொன்னா திருப்பி கமெண்ட்ல கேளுங்க, நான் மறுபடியும் வேற விதமா விளக்கி காட்டுறேன். சரிங்களா? அப்போ இந்த தோசேரினுடைய பாடங்களை நம்ம முடிச்சிருக்கிறோம். அடுத்ததாக தோபேஷ். இது இன்ஷா அல்லாஹ் நாளைக்குள்ள பாடத்தை பார்க்கலாம். இது மீண்டும் ஒரு முறை விளக்குறேன். தோஜேர் அப்படின்னு சொன்னா ரெண்டு ஜேர் வரும். அந்த ரெண்டு ஜேர் ஒரு ஜேர்ல இந்த ஒரு லெட்டருக்கே கொடுத்துடணும். இந்த அலிஃப் இருக்குன்னா இந்த அலிஃபுக்கே ஒரு ஜேரை கொடுத்துடணும். இன்னொரு ஜேரு இது எதுக்குன்னா பக்கத்துல ஒரு சுக்குன் பெற்ற ஒரு நூன் இருக்கிறதா நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அலிஃப் நூன் ஜேரு இன், இது எப்படி வாசிக்கிறோமோ அதே மாதிரிதான் அலிஃப் தோ ஜேரு இன் அப்படின்னு வாசிக்கணும். புரிஞ்சிருச்சா? ஒரு சுக்குன் பெற்ற நூன் இருக்கிறதா நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கணும், அவ்வளவுதான். புரிஞ்சுதா? இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்ப பார்த்த பாடம் தோசேரினுடைய பாடம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னு சொன்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா என்னுடைய கான்டாக்டை கீழே கொடுக்குறேன். அதுல நீங்க எனக்கு நேரடியா போன் அடிச்சு கூட கேட்கலாம், இல்ல வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு கூட கேட்கலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் வந்தாலும் நீங்க தயங்காம கேளுங்க, நான் சொல்லித்தரேன்.
இந்த தோசேரினுடைய தோசபர் தோசேர் தோபேஷ் இது கொஞ்சம் வீடியோல பார்த்து நம்ம படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் ஒரு வித்தியாசமா தான் இருக்கும். நீங்க முடிஞ்ச அளவுக்கு இத வீடியோவை கவனிச்சு பார்த்தாலே புரிஞ்சிடும், ஈஸி தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எல்லாருக்கும் ஒரு விளக்கத்தை, ஒரு ஃபஹம் ஆற்றலை, விளக்க சக்தியை அல்லாஹ் தாலா கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.